நிச்சயமா. இத்தனை கல்லூரிகள் இருக்கிறப்ப அங்கே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது, பொறியியல் கல்லூரி இருக்குது அப்படிங்கிற அது எதுக்கு சட்டக்கல்லூரியை பற்றி குறிப்பாக வந்து ரொம்ப சிறப்பாக சொல்கிறீங்க, என்ன காரணம்?
விஷுவல் கம்யூனிகேஷன் அது என்ன, அதற்கு அனுமதி பெறுவதற்கு 11 ஆண்டு காலம் ஏறாத படிகளெல்லாம் நீதிமன்றங்களுடைய படிகளையெல்லாம் ஏறி உச்ச நீதிமன்றத்துக்கும் போய் அங்கேதான் அனுமதி வாங்கப்பட்டது.
அதன் காரணமாக
அதனாலே
இது ஒரு பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் கிடைச்ச ஒரு விஷயம்.
பெரும் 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 பெரிய போராட்டம். இன்றைக்கு அது பேசப்படுகின்ற பொருளாக எங்களுக்கு இருக்கிறது, எல்லாருக்கும் இருக்கிறது. நான் சவால் விடுகிறேன், இது போன்ற சட்டக்கல்லூரி வளாகம் அல்லது படிப்பு அல்லது லைப்ரரி மற்றது அழகு மற்றதெல்லாம் எங்கேயாவது தமிழ்நாட்டில் இருக்குதான்னு நான் சவால் விடுகிறேன். அதாவது
அவங்க இவ்வளோ முயற்சி எடுத்து இவ்வளோ பெரிய நிறுவனத்தை வந்து கட்டமைச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்? முக்கியமான ஒரு காரணம் இருக்கும் அந்த சிரத்தைக்கு பின்னாடி.
முக்கியமான காரணம், இது நல்ல கேள்வி. என்னன்னா, இந்த பகுதி, இந்த மாவட்டம் மிக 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 பின்தங்கிய மாவட்டம். அதிகமாக மக்கள் அதிகமாக குடிசையில் வாழுகின்ற மாவட்டம். கல்வி அறிவு மிக, அதாவது 32 மாவட்டம் முன்னால், இப்போ 38 தமிழ்நாட்டில். இந்த 32 மாவட்டங்களாக இருந்தபோது இப்போவும் 38 தான் ஆகணும். முதல் மாவட்டம் கல்வியில் 10வது 12ஆம் வகுப்பில் அந்த தேர்வு முடிவில் முதல் மாவட்டம் இது சொல்லுங்க, விருதுநகர். இது விருதுநகர்.
இது
கடைசி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். குடிசையில் அதிகமாக மக்கள் வாழ்கிற மாவட்டம் இந்த மாவட்டம். நான் படிக்கிறதுக்காக மருத்துவக் கல்லூரி, சென்னை மருத்துவக் கல்லூரி, மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் நான் படித்தேன். நான் படிப்பதற்காக பட்ட பாடுகள் ஒரு பெரிய வரலாறு. அதனால் அதன் பிறகு எனக்கு முதல் நான் படித்து முடிஞ்சது, MBBS முடிச்சோன்னா முதல்ல இங்கே தாலுக் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது திண்டிவனத்தில், தாலுக் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல். அதில் எனக்கு வேலை. அதில் 3 வருஷம் நான் பணியாற்றினேன். நான் இங்கே பிறந்த, இங்கே தான் பணியாற்றணும், இந்த மக்களுக்கு பணியாற்றணுன்றதுக்காகவே அதை கேட்டு வாங்கினேன். அப்போ இந்த மக்கள், இங்கே வாழ்கின்ற மக்கள் ஒரு வேளை சாப்பாடு, 2 வேளை பட்டினி, ஒரு வேளை சாப்பாடு, 2 வேளை பட்டினி.
அது மாதத்துக்கு ஒரு தரம் தான் அமாவாசை வருது. அமாவாசை மாதம் ஒரு தரம் வருது. அந்த ஒரு தரம் தான் நல்ல நல்ல அரிசி சோறு கிடைக்கும். அரிசி சோறு. மற்ற நாட்களில் வரகு சோறு, வரகு அரிசின்னு ஒரு அரிசி இருக்குது. இப்போ நீங்கள்லாம் இப்போ நாம் சொல்கிறது மில்லட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதில் ஒன்று வரகு.
ம் ம் ம்
அந்த வரகு சோறு தான் கிடைக்கும். அதுதான் அந்த எங்கள் பக்கத்தில் ஒரு பழமொழி, அமாவாசை அன்னைக்கு நல்ல அரிசி வச்சு படைப்பாங்க வீட்டில்.
ம்
அது அன்னாடம் கிடைக்குமா அமாவாசை சோறுன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம்
இப்படியெல்லாம் வறுமை, படிப்பறிவு. இப்போ ஒரு பாண்டு அல்லது பத்திரம் ஒரு கையெழுத்து போடணும்னா அப்போ வண்டி இருக்கும், பெரிய வண்டி.
ம்
அந்த வண்டியில் வண்டி மை பார்த்துருக்க மாட்டீங்க, கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த வண்டி மையில் போய் இப்படி வச்சு அதை கொண்டு வந்து என்ன பாண்டோ அல்லது பத்திரமோ.
ம்
அப்படி 100 குடும்பங்கள் இருந்ததுன்னா 99 குடும்பங்களில் இதுதான், ஒரு குடும்பம் தான் படிச்சிருப்பாங்க.
ம் ம்
அப்படிப்பட்ட நிலையில் இருந்த இந்த மாவட்டம் இப்போ அதனால் இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கல்வியில் முன்ன கொண்டு வரணும் அப்படின்றது.
ம்
இன்னொன்று, நான் இந்த MBBS படிக்கிறதுக்கு, சென்னை மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறதுக்கு நான் பட்டப்பாடு தமிழ்நாட்டில் யாரும் பட்டிருக்க மாட்டாங்க, கஷ்டப்பட்டேன். அப்படிலாம் பண்ணேன். அதனுடைய தாக்கம் தான் சரி இந்த மாதிரியான ஒரு இதை உருவாக்கணும்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் பேசி அப்புறம் இந்த இடத்த அவங்க தான் வாங்கினாங்க.
ம் ம் ம். இது வந்து ஒரு சிறப்பான ஒரு கல்வி நிறுவனமா இந்த பகுதி மக்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்புறோம்.
ஆமாம், அந்த கல்வி இந்த பகுதி இந்த மிக மிக பின்தங்கிய மக்களுக்கு, இந்த கிராமப்புற மக்களுக்கு, இந்த நாட்டுப்புற மக்களுக்கு, நலிந்த மக்களுக்கு ஒரு கல்வி கிடைக்கணும், நல்ல கல்வி கிடைக்கணும், அதுவும் தரமான கல்வி, சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், ஒரு தரமான கல்வி கிடைக்கணுன்ற நோக்கத்தோடு நான் படிப்பதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அதனால் இங்கே கொண்டு வந்து முதல்ல வந்து பண்ணணும்னு அந்த நோக்கத்தோடு இதெல்லாம் பண்ணோம்.
நாங்களும் போய் அதை பார்க்கணும். ம் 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 ம். நிச்சயம் நிச்சயம்.
இந்த கல்வி கோயில் 18 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்டது. முழுக்க முழுக்க இந்த இடம், இந்த பூராவுமே இதில் கிட்டத்தட்ட ஒரு 200 ஏக்கருக்கு மேலே. இது மேடும் பள்ளமும் காடும் கரளுமாக முள்ளும் பள்ளமுமாக 10 அடி 15 அடி பள்ளம். அந்த பள்ளத்தை எல்லாம் நிரப்பி முள்ளையெல்லாம் அகற்றி சமப்படுத்தி
இந்த கல்லூரியில நீங்க எடுத்த ஏதாவது நடவடிக்கையா இருக்கட்டும், இல்ல நீங்க இதுக்கு எடுத்த சிரத்தையை தவிர அம்மா கிட்ட இருந்து என்ன மாதிரி சிரத்தை இருந்தது அப்படின்னு சொல்ல முடியுமா?
அவங்க தான் இதை உண்டாக்குனாங்க. நான் சொன்னேன் 15 அடி பள்ளம், 10 அடி பள்ளம், கரடு முரடாக இருந்தது.
ம்.
இது இந்த எல்லாத்தையும் சமப்படுத்தி ஓராண்டு காலம் இங்கேயே வந்து ஒரு குடிசை போட்டுக்கொண்டு இங்கேயே அங்கேருந்து திண்டிவனத்தில் சாப்பாடு வரும்.
ம். ம்.
நான் அப்பொழுது மருத்துவ தொழிலை டாக்டராக நான் இருந்தேன்.
ம்.
8 மணி ஆனதும் பயந்துருவேன், என்ன 8 மணிக்கு வரலையா, அம்மா வரலையா வரலன்ட்டு ஆஸ்பத்திரியில் சதாஸ்கோப்பம் அப்படின்னு ஒரு பேஷண்ட்டை பார்த்துட்டு, ஒரு நோயாளி பார்த்துட்டு பார்த்துக்கிறேன், என்ன அம்மா வரலையா வரலையா, நான் வந்து இப்போ தான் வந்தாங்க 8 மணிக்கு.
ம்.
அப்போது பெரிய ஓடை, நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜு இருக்கும், அது பெரிய ஓடையாக இருந்தது.
ம். ம். ம்.
அதை நாங்கள் ஒரு பிரிட்ஜு ஆக்கி கடைசியில் இருந்தால் ஒரு செக் டேம் கட்டிருக்கோம். நீங்கள் அது ஓராண்டுக்கு மேலே இதெல்லாம் கொஞ்சம் சமப்படுத்தி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து அதன் பிறகு ஒரு அடிக்கல் நாட்டு விழா.
ம். ம்.
அப்போ நான் சொன்னது, என்னை பின்பற்றும் மக்களே, நீங்கள் வரும்போது ஒரு செங்கல் கொண்டு வாருங்கள். நிறைய செங்கல் கொண்டாந்து அப்போ அது ஆரம்பித்து வச்சவர் அப்பொழுது முதல்வராக இருந்த கலைஞர் அவர் தான் அதை வந்து தொடங்கி எப்படியும் ஒரு லட்சம் பேருக்கு மேலே இருக்கும், அவ்வளோ கூட்டம். அவர் அந்த அந்த பிரதான சாலையிலிருந்து அந்த இடத்துக்கு, இந்த மாதிரி இடத்துக்கு வர்றதுக்குள்ளே ஒரு மணி நேரம். அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ அது தொடங்கினோம்.